இன்றைக்கான ஒரு previous year question பார்க்க போகிறோம். இது போன குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட கொஸ்டின். இது வந்து polity ஓரியன்டான உள்ள ஒரு கொஸ்டின். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடவை வந்து பார்த்தீங்கன்னா இது அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈரவைன்னா என்ன, ஓரவைன்னா என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை, சட்ட மேலவை அப்படின்ட்டு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். சட்டப்பேரவைனா இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படிம்பாங்க. சட்ட மேலவைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அப்படிம்பாங்க. அதாவது மத்தியில் இருக்கிற லோக்சபா, ராஜ்யசபா மாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை, சட்ட மேலவை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த சட்டப்பேரவை, சட்ட மேலவைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அவை கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே ஆறு மாநிலத்தில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இருபத்தி ரெண்டு மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரவை மட்டும்தான் இருக்கும், சட்டப்பேரவை மட்டும்தான் இருக்கும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை மட்டும்தான் இருக்கும், சட்ட மேலவைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ இந்த ஆறு மாநிலங்கள் ஆறு மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த ஆறு மாநிலங்களில் ஈரவை எங்கெங்க இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷார்ட்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருவோம். ஓகேவா? அது அந்த ஆறு மாநிலங்கள் ஃபர்ஸ்ட் என்னென்னா கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, பீகார், ஆந்திரா, உத்தரப்பிரதேஷ். இந்த ஆறு மாநிலங்களில் மட்டும்தான் ஈரவைங்கிறது இருக்கும். சட்டப்பேரவை, சட்ட மேலவை அப்படிங்கிறது இருக்கும். இதை நம்ம எப்படி ஷார்ட்கட்ல பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேடிஎம் பைக்கில் ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் போறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? நல்லா பாருங்க, கேடிஎம் பைக்கில் ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் போறேன் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? கேங்கிறது என்னது? கர்நாடகா. டீங்கிறது தெலுங்கானா, எம்ங்கிறது மகாராஷ்டிரா, பிங்கிறது பீகார், ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ். அவ்வளோதான். இந்த ஷார்ட்கட்டை நல்லா ஞாபகம் வச்சுங்கன்னா கேடிஎம் பைக்கில் ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் போறேன்ட்டு. அப்போ இந்த ஆறு மாநிலங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரவை. மீதி இருக்கிற இருபத்தி ரெண்டு மாநிலங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரவை கொண்டதான். மொத்தம் இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஈரவை இருந்திருக்கு. எது வரைக்கும் இருந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று ஒன்றுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரவைங்கிறது கலைக்கப்பட்டுருவாங்க. கலைக்கப்பட்டு ஓரவை அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். சட்ட மேலவைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டுருவாங்க. அப்போ அந்த சட்ட மேலவையின் கடைசி தலைவராக இருந்தவர் தான் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மபொசி. அப்போது முதலமைச்சராக இருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். இந்த சட்ட மேலவைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கலைக்கப்பட்டதுன்னு ஒரு கொஸ்டின்ல கேட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நவம்பர் ஒன்னுல தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கப்பட்டிருப்பாங்க. ஓகே, இப்போ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பாருங்க. தவறான இணையை தான் தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு இருக்கிறாங்க. ஓகே, இப்போ நமக்கு ஈரவைலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு நமக்கு தெரியும். அந்த ஷார்ட்கட்டை இங்கே நேராக எழுதி வச்சிருங்க. கேடிஎம் பைக்கில் ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருங்க. கேங்கிறது கர்நாடகா. கர்நாடகா இருக்கா? இல்லை. தெலுங்கானா இருக்கா? இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? ஈரவைன்னு வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது தவறு, ஈரவைன்னு வரும். நமக்கு ஓரவை அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து பாருங்க, மகாராஷ்டிரா இருக்கா அப்படின்னு வந்து பாருங்க, இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரவை. அப்ப இது கரெக்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பீகார் இருக்கா? ஆ, இந்த இருக்கு. ஆனா இது ஓரவைன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம பீகாருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரவைன்னு ஷார்ட்கட்ல படிச்சிருக்கோம். அப்ப இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ் கொடுத்துருக்காங்க. அது ஈரவை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்போ இது நமக்கு கரெக்டு. நமக்கு என்ன கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க? தவறானது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டும் மூணும் தவறு. ஆப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி தான் இதுக்கான ஆன்சர். இந்த ஈரவை கொண்ட மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுங்க, கேடிஎம் பைக்கில் ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அப்போ கேங்கிறது கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, பீகார், ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ். இந்த ஷார்ட்கட்டை மட்டும் மறந்துடாதீங்க.